நமஸ்காரம். அத்தியாயம் முப்பத்தி எட்டு. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர். கண் பார்வை அளித்தல். பூனேயிலிருந்து திருமதி உமாபாய் ராஸ்தே என்ற பெண்மணி தமது கண் பார்வை இழந்த தோழியான சிமாதாயை அக்கல்கோட்டுக்கு அழைத்து வந்தார். சிமாதாயிக்கு திருமணம் முடிந்த பிறகு கண்களில் நோய் ஏற்பட்டு ஏழு வருடங்களாக இரண்டு கண்களிலும் பார்வை பறிபோன நிலையில் அனைத்து வகை வைத்தியங்களும் செய்தும் சரியாகவில்லை. எனவே அவரது தோழி உமாபாய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் சென்றால் நோய் நீங்கும் என்று நம்பிக்கையுடன் அவளை அழைத்து வந்திருந்தார். அப்போது சமர்த்தர் சர்க்கரை கிணற்றருகில் அமர்ந்திருந்தார். உமாபாய் தமது தோழியை ஆசீர்வதிக்குமாறு வேண்டினார். சுவாமிகளும் சிமாதாயியை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்று வினவ, அவரும் சட்டென்று என்ன வேண்டும் என்றால் கண் வேண்டும் என்று பதிலளித்தார். இதை கேட்ட சுவாமிகளும் சிரித்து கொண்டே, இங்கே என்ன இருக்கிறது, மியா மியா என்று கத்துமே, அதனுடைய பாலை ஒரு வாரத்திற்கு கண்களில் ஊற்றி நீயும் குடித்தால் கண் பார்வை வரும் என்று ஆசீர்வதித்தார். பூனேக்கு திரும்பிய சிமாதாயும் நம்பிக்கையுடன் சுவாமிகள் திருவாக்குப்படி பூனையின் பாலை ஒரு வாரம் கண்களில் ஊற்றியவுடன் எல்லோரும் அதிசயத்தக்க விதத்தில் இவளது நோய் முற்றிலுமாக நீங்கி கண் பார்வை மீண்டும் கிடைத்தது. அதை கண்ட வைத்தியர்களே ஆச்சரியமடைந்தனர். சுவாமிகளை நம்பி வந்தவர்களுக்கு ஏமாற்றமே இல்லை. அவரது கருணை மழையே நனை நனைவோமாக. குருகடாட்சம் பரிபூரணம்.